பில்லி சூன்யம் ஏவல் தீர அதிசய மூலிகை இரகசியம். செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை ஆறு மணி அளவில் நத்தைச்சூரி மூலிகையின் அருகில் சென்று விநாயகரை நினைத்து வணங்கி தூபம் தீபம் காண்பித்து மஞ்சள் கரைத்த நீரை அம்மூலிகையில் தெளித்து ஓமூலி மகாமூலி சர்வ மூலிகை சாபம் நசிமசி என பதினாறு முறை கூறி சிறிது விபூதி அருகம்புல் எடுத்து மூலிகையின் மேல் போட்டு பின்பு ஓ மூலி மகாமூலி உயிர் மூலி உன் உடலில் உன் உயிர் நிற்க ஸ்வாக என பதினாறு முறை செபித்து நத்தைச்சூரி மூலிகையின் வேரை பறித்து வந்து நீரில் கழுவி பசும்பால் விட்டு அரைத்து ஒரு எலுமிச்சை பழம் அளவு எடுத்து ஒரு டம்ளர் பசும்பாலில் கலந்து குடிக்கவும். இதனால் எதிரிகள் ஏவிவிட்ட பில்லி சூன்யம் ஏவல் கோளாறுகள் மற்றும் பேய் பூதகணங்களின் தொல்லைகள் உடலை விட்டு பறந்து போய்விடும். இறையருள் மாந்திரீக ஆசான் அகத்தியர் குருகுலம் யோக ஞான பீடம், சஞ்சீவிமலை, திண்டுக்கல். செல் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஐந்து. நன்றி.